சென்னை மாகாணத்தை பொறுத்தவரையில் அது 18ஆம் நூற்றாண்டு இறுதியிலும் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் சென்னை மாகாணம் உருவானது. உங்களுக்கெல்லாம் தெரியும், முகலாய மன்னன் ஜஹாங்கீரிடமிருந்து 1600இல் வியாபாரம் செய்வதற்காக அனுமதி பெற்று கிழக்கிந்திய கம்பெனி இங்கே வர்த்தகம் செய்வதற்காக வருகிறது. அப்படி வந்த அந்த கிழக்கிந்திய கம்பெனி 100 ஆண்டுகளில் 3 மாகாணங்களை அவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். இந்த 3 மாகாணம்தான் பிரிட்டிஷ் இந்தியாவாக இங்கே இருக்கிறது. கோவா, டையூ, டாமன் இதெல்லாம் போர்ச்சுகீசியர் வசம் இருக்கிறது. நான் ஒரு வரலாற்றை சுருக்கமாக சொல்ல முயற்சி செய்கிறேன். புதுவை, காரைக்கால், மாஹி, ஏனாம் போன்றவை பிரெஞ்சினுடைய பகுதியாக இருக்கிறது. பழவேற்காடு, தரங்கம்பாடி எல்லாம் டச்சுக்காரர்கள் வசம் இருக்கிறது. இந்தியாவினுடைய இதர பகுதிகள் சுதேச மன்னர்களாலும் நவாப்புகள் வசமும் அது இருக்கிறது. சுதேச இந்து சமஸ்தானங்கள் தான் அதிகமாகவும் இருக்கிறது. கிழக்கிந்திய கம்பெனிகள் கீழ் இருந்த 3 மாகாணங்களை ஒருங்கிணைத்து செய்யப்பட்ட ஒரு உருவாக்கம்தான் அரசியலில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தியது என்று நாம் சொல்ல முடியும். இந்த சுதேச இந்து சமஸ்தானங்கள் உருவாக்கம் இருக்கிறதல்லவா, இந்த உருவாக்கத்தை தான் பாரதி ஆதரித்து பாடினான் என்பது மிக முக்கியமானது. இது கொஞ்சம் அதிர்ச்சியாக உங்களுக்கு இருக்கலாம். ஏனென்றால் மக்களாட்சிக்கான ஒரு உந்துதல் என்பது என்ன என்றால் அது தனிநபர் உரிமை என்பதுதான். அதுதான் மக்களாட்சிக்கான உந்துதல் என்பது, தனிநபர் உரிமை, ஒரு இண்டிவிஜுவல் ரைட் என்பதுதான் மக்களாட்சியினுடைய மிக அடிப்படையானது. சரி, மக்களாட்சியினுடைய முற்படு தேவை என்னவென்றால் அது மன்னராட்சியை ஒழிப்பது. அப்ப இந்திய விடுதலை என்பது என்ன என்றால், இங்கே இந்திய விடுதலை என்பது தேச விடுதலையா சமூக விடுதலையா என்கிற ஒரு விவாதம்தான். சமூக விடுதலை என்பதை ஏன் இங்கே இருக்கிற சமூக நீதியாளர்கள் பெரியார் போன்ற அம்பேத்கர் போன்றவர்கள் ஏன் அதை முன்வைத்தார்கள் என்றால், அது தனிநபர் உரிமையை பொருட்படுத்துகிறது. பாவேந்தர் அதை உணர்ந்திருந்தார்.
இந்த தனிமனித உரிமை, இறைமை அப்படியெல்லாம் நாம் பேசும்போதுதான் ஆங்கிலேயர் காலனியாக இருந்த காலத்தில் இந்த சமஸ்தானங்களில் உள்ள மன்னனின் சுதந்திர இருப்பு, சுதந்திர பெறப்போகும் எதிர்கால இந்தியாவின் முன்மாதிரியாக பல விடுதலையாளர்கள் கருதி கொண்டிருந்தார்கள். இதைத்தான் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் 565 சுதேச சமஸ்தானங்கள் எப்போதும் ஆங்கிலேயனுக்கு அடிமையாக அவர்கள் இருந்ததில்லை. இந்த பொருளில்தான் விடுதலை இந்தியாவில் விடுதலையாக போகும் குடிமக்கள் வாழ்வு என்ற பொருளில்தான் பாரதி பாடினார், எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள். ஒரு சுதேச இந்து சாம்ராஜ்ய கனவோடுதான் பாரதி எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று பாடினார். இதைத்தான் ஒரு தலைகீழ் மாற்றமாக பாரதிதாசன் சொன்னான், மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் என்கிற நினைவா என்று பாடினார். அப்படி இந்த சென்னை மாகாண உருவாக்கம் நடந்து கொண்டிருந்த காலத்தில் இந்து சமஸ்தானங்கள் இருந்தன என்பது மிக முக்கியமான ஒன்று. இப்படி இந்த மூன்று சமஸ்தானங்களை ஒருங்கிணைத்து அந்த சமஸ்தானங்களில் கல்கத்தா போன்ற தலைநகரங்கள் மிக முக்கியமாக இருந்தது. அங்குதான் கவர்னர் ஜெனரல் உருவானார். பின்னர் தான் சென்னையிலும் பம்பாயிலும் கவர்னர் ஜெனரல்கள் உருவாகினார்கள். அப்ப மாகாண உருவாக்கம் உருவான பிறகு மக்களின் உணர்வு நிலை என்ன என்பதை மாகாணத்தை உருவாக்கியவர்கள், மாகாண ஆட்சியாளர்கள் மக்களின் உணர்வு நிலை என்ன என்பதை அறிவதற்காக முயற்சி செய்தார்கள். எப்படி மக்களை ஆளுவது, மக்களின் சமயம் என்ன, மக்களின் வாழ்நிலை என்ன, மக்களின் கல்வி நிலை என்ன, மக்களின் மொழி சமயம் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக, அதை புரிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியில் அன்றைக்கு மாகாண ஆட்சியாளர்கள் முயற்சி செய்தார்கள். அப்படி முயற்சி செய்யும் போதுதான் கிழக்கிந்திய கம்பெனி ஒரு முடிவு செய்தது. ஆங்கில கல்வியை வழங்க வேண்டும் என்பதற்காக 1800இலிருந்து 1859 காலத்தில் லார்ட் தாமஸ் ஃபார்மிங்டன் மெக்காலே என்பவரை வரவழைத்தார்கள். அப்படி மெக்காலே வந்து இங்கு ஒரு ஆய்வு நடத்தி பெண்டிங் பிரபுக்கு ஒரு கருத்தை அனுப்பி வைக்கிறார்.
ஆங்கில கல்வியை இந்தியா முழுவதும் சட்டமாக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். அதுவரைக்கும் மதராசாவில் அரபு மொழியும் சமஸ்கிருதம் என்பது குருகுல மொழியாகவும் இருந்தது. அதற்கு தான் நூல்களை அச்சடித்து தள்ளினார்கள், பணத்தை அதற்கு தான் குவித்தார்கள். அப்படி அந்த சூழலில் தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் அதற்கு செலவழிக்க கூடாது என்று சொன்னது. அப்படி ஆங்கில இலக்கியத்தின் வழியாகவும் ஒரு விஞ்ஞான அறிவை ஒடுக்கப்பட்ட மக்களிடம் வளர்க்க வேண்டும் என்கிறவற்றை உள்வாங்கிதான் மெக்காலேவனுடைய அறிக்கையின் வழியாக ஆங்கில கல்வியை இங்கே புகுத்தினார்கள். ஆனால் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? மெக்காலே ஒரு குமாஸ்தா கல்வியை உருவாக்கினார், அவர் ஒரு மனப்பாட கல்வியை உருவாக்கிவிட்டார், மெக்காலே பழமைவாத கல்வியின் எதிரி என்று புத்தகம் எழுதியதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் பேராசிரியர் இரா சுப்பிரமணிய அவர்கள் சேலம் பல்கலைக்கழகத்தில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மெக்காலே கல்வி குறித்து அவர் ஒரு சிறந்த சிறப்பான எளிய நடையில் படிக்கக்கூடிய, அனைவரும் படிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நூலை அவர் எழுதியிருக்கிறார். நீங்கள் கட்டாயம் படிக்க வேண்டும். அப்படி இந்த மெக்காலே உடைய அந்த அறிக்கையின் வழியாக ஆங்கில கல்வியை நடைமுறைப்படுத்தினார்கள். அதற்கு முன்னால் வரைக்கும் மராட்டியர்கள் ஆண்டார்கள், நாயக்கர்கள் ஆண்டார்கள், இஸ்லாமியர் ஆண்டார்கள். 300 ஆண்டு காலம் தெலுங்கு மொழி ஆட்சியாக இருந்தது. பேரரசர்கள் இருந்தார்கள், சிற்றரசர்கள் இருந்தார்கள். பிறகு அவர்கள் சிதைந்து விட்டார்கள். நிலப்பிரபுக்கள் இருந்தார்கள், மடங்கள் இருந்தன, ஆங்காங்கே ஆட்சி செய்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு 600 ஆண்டு காலம் நாம் பரிதவித்துக் கொண்டிருந்தோம். இந்த சூழலில்தான் ஆங்கிலேயர்கள் தங்கள் நலனுக்காகவா அல்லது மக்கள் நலத்திற்காகவா என்று பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு கல்வியை புகுத்தினார்கள். நாம் ஏன் நீதி கட்சியை ஆதரிக்கிறோம்? ஆங்கிலேயரின் சுரண்டல் மிக்க ஆட்சிகளை விமர்சித்தாலும் அவர்களின் பல்வேறு நடவடிக்கைகளை நாம் ஏன் ஏற்கிறோம் என்றால் அது ஒடுக்கப்பட்ட மக்களின் பார்வையிலிருந்து, அது பார்ப்பனர் அல்லாதார் மக்களின் பார்வையிலிருந்து, திராவிட மக்களின் பார்வையிலிருந்து தான் நாம் நமக்கென்று ஒரு வரலாற்று பார்வை இருக்கிறது. திராவிட இயக்கத்திற்கென்று ஒரு வரலாற்று பார்வை இருக்கிறது. அந்த வரலாற்று பார்வையை நாம் சொல்வதற்கு ஏன் தயங்க வேண்டும்?
நமக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த கோணத்தில் தான் பெரியார் இயக்கம், பாரதிதாசன், நீதி கட்சியெல்லாம் அதை ஆதரிக்கிறாங்க. இன்னைக்கு நாம் ஏன் அதை ஆதரிக்கிறோம்? நம்முடைய கோணம், நம்முடைய பார்வை, அந்த அடிப்படையில் தான் நாம் இதை ஆதரிக்கிறோம், இதை பேசுகிறோம். அப்படி மெக்காலே ஆங்கில கல்வியை இங்கே புகுத்துகிறார். அதற்கு முன்னாலே ஆங்கில கல்வி பரவியிருந்ததாகவும் சொல்லுகிறார்கள். இப்படி மெக்காலே வழியான ஆங்கில கல்வியை கற்றதன் மூலமாக, பதவிகளை பெற்றதன் மூலமாகத்தான் பல்வேறு போராட்டங்கள் சென்னை மாகாணத்தில் நடந்தன, எழுந்தன. அப்படி ஆங்கில கல்வி வளர்வதன் மூலமாகத்தான் தமிழ் மொழி பற்றிய சிந்தனையும் சென்னை மாகாணத்துக்குள் உருவானது.